டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. நீங்களும் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா வெண்டைக்காய் பருப்பு பச்சடி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். வெண்டைக்காய் பருப்பு பச்சடிக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. நான் இன்னைக்கு பாசி பருப்பை மூணு விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். கால் கிலோ வெண்டைக்காவை நல்லா கழுவி நல்லா தொடச்சி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். பத்து பல் சின்ன வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி பழம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா ரெண்டாக கீறி எடுத்து வச்சுருக்கேன். எலுமிச்சை அளவு புளி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் சாம்பார் பொடி, ஒரு டீஸ்பூன் குழம்பு மசாலா தூள், ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் கடுகு, தேவையான அளவு எண்ணெய், தேவையான அளவு காயத்தூள். நம்ம இதை வச்சு தான் அன்னைக்கு வெண்டைக்காய் பருப்பு பச்சடி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம வெண்டைக்காய் பருப்பு பச்சடிக்கு நம்ம ஒரு கடாய் அடுப்பில் வச்சாச்சு. நம்ம இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சாச்சு. நமக்கு கடாய் ஹீட் ஆகட்டும். நமக்கு கடாய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். நமக்கு நல்லா எண்ணெய் ஹீட் ஆகட்டும். எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு, வெந்தயம், ஜீரகம். கடுகு வெந்தயம் நல்லா பொடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். பத்து பல்லு சின்ன வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கோம், அதை சேர்த்தாச்சு. உங்கள் வீட்டில் சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்து சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். நம்ம இப்போ வெண்டைக்காய் சேர்த்துக்கலாம்.
வெண்டைக்காய் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் பருப்பு பச்சடி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். என்னுடைய வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு வெண்டைக்காய் பருப்பு பச்சடி எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். டேஸ்ட் வேறு லெவலாக இருக்குங்க. நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். வெண்டைக்காய் நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், நல்லா பிஞ்சு வெண்டைக்காவை பாருங்கள். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெண்டைக்காய் எவ்வளோக்குள்ள நம்ம வதக்குறோமோ அந்தளவுக்கு நமக்கு டேஸ்ட் இருக்குங்க. நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், நமக்கு வெண்டைக்காய் நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். அந்த பிசு பிசு தன்மை போயிடுச்சு பாருங்கள். பார்த்தீங்களா? அந்தளவுக்கு நீங்கள் வெண்டைக்காயை நல்லா வதக்கிக்கோங்க. இங்கே பாருங்க, அந்த பிசு பிசுப்பு தன்மை எல்லாம் போயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் வதக்கி எடுத்துக்கோங்க வெண்டைக்காவை. நமக்கு வெண்டைக்காய் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஒவ்வொரு மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள், தனி மிளகாய்த்தூள், சாம்பார் பொடி, குழம்பு மசாலாத்தூள் எல்லாத்தையும் நல்லா சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கிளறிக்கோங்க. பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா சேர்த்து நல்லா மசாலாவெல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. எலுமிச்சை துண்டு அளவு நம்ம புளியை ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை இப்போ நம்ம கரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. எலுமிச்சளவு புளி சேர்த்தாச்சு, புளி கரைசலை சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி என்னுடைய வீடியோ வேணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் டெய்லி போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். நம்ம கரைச்சி வச்ச புளி கரைசலை நம்ம சேர்த்தாச்சு. பாருங்கள், சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்படி பாசி பருப்பை நம்ம மூணு விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோங்க. பாசி பருப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் துவரம் பருப்பு கூட நீங்கள் வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், நமக்கு நல்லா கொதி வந்துருச்சுங்க. இப்போ நம்ம பாசி பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாசிப்பருப்பை சேர்த்தாச்சுங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாசிப்பருப்பை சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கொதி வரட்டுங்க. நம்ம இப்போ கொஞ்சமாக காயத்தூள் சேர்த்துக்கலாம். காயத்தூள் சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கோங்க. நம்ம தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலரிக்கோங்க. பாருங்கள், நமக்கு நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். சூப்பரான வெண்டைக்காய் பருப்பு பச்சடி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பாருங்கள், நமக்கு சூப்பரான வெண்டைக்காய் பருப்பு பச்சடி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பாருங்கள், நமக்கு சூப்பராக வெண்டைக்காய் பருப்பு பச்சடி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். வெண்டைக்காய் பாசி பருப்பு பச்சடி. இந்த மாதிரி வீடியோ வேணும்னு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் டெய்லி போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும்னு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் டெய்லி போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.